எல்லா நல் உள்ளங்களுக்கும் லேண்ட் சேலின் இனிய வணக்கம். இன்றைக்கான பதிவு தோட்டம் மற்றும் தொழில்துறைக்கான கமர்ஷியல் இடத்தை தான் பார்க்க போகிறோம். அதுவும் தூத்துக்குடியை சுற்றி கூட்டாம்புளி, சிவஞானபுரம், மீனாட்சிப்பட்டி, செக்காரக்குடி, தெய்வச்செல்புரம், தட்டாப்பாறை போன்ற இடங்களில், அதுவும் மதுரை தூத்துக்குடி ஹைவேல அமைஞ்சிருக்கிற கமர்ஷியல் இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது கூட்டாம்புளி இடம், ஐம்பது சென்ட்டு ஐம்பது லட்சம்னு சொல்கிறாங்க. இந்த கமர்ஷியல் இடம் ஹைவேல அமைஞ்சிருக்குது. இரநூத்தி இருபது ஏக்கரு, பன்னெண்டு புள்ளி அறுபத்தாறு ஏக்கர் முகப்பில் அமைஞ்சிருக்குது. அது ஒன்றரை கோடி. மொத்தமாக வாங்கினா ஒரு ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சம். சிவஞானபுரத்தில் அமைஞ்சிருக்கிற ஒன்று புள்ளி நாலு ஏக்கரு தோட்ட நிலம், கிணறு வசதி இருக்குது, இலவச மின்சாரம் இருக்குது, ரோடு முகப்பிலேயே அமைஞ்சிருக்கிறது. இந்த தோட்டத்துக்கான இடம் ஒன்று புள்ளி நாலு ஏக்கரு, விலை ஒன்றேகால் கோடின்னு சொல்கிறாங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனி கமர்ஷியலுக்கான இடம் ரெண்டு ஏக்கரு, அதுவும் மதுரை ஹைவேல அமைஞ்சிருக்குது. வாழசமுத்திரத்துக்கு முன்னாலேயே அமைஞ்சிருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தா. வாழசமுத்திரத்துக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற ஹைவேல, தூத்துக்குடி மதுரை ஹைவேல அமைஞ்சிருக்கிற கீதாஜீவன் கல்லூரிக்கு எதிர்ப்புறம் அமைஞ்சிருக்கிற இடம் தான் இது. ரோடு முகப்புலேயே ஒன்று புள்ளி எட்டு ஏக்கர் அமைஞ்சிருக்குது. இதோட முகப்பு நூற்றி எழுபது அடி முகப்பு அமைஞ்சிருக்குது. ஹைவேலேயே அமைஞ்சிருக்கிறதுனால தொழில்துறைக்கு ஏற்ற இடம்தான். சென்னையிலிருந்து ஒரு கம்பெனி இந்த இடத்த பற்றி கேட்டிருக்கிறாங்க, ப்ராசஸில் இருக்குது. இது பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கிறது மூணு ஏக்கர் இடம். இதுதான் பக்கத்தில் கம்பெனிகள்லாம் இருக்குது. சென்டின் விலை ஒரு லட்சம்னு சொல்கிறாங்க, பேசிக்கலாம். இது பாருங்க, முகப்பு தான், சுற்றி காம்பவுண்ட் வால் இருக்குது, பக்கத்தில் கம்பெனிகள் இருக்குது. இதுவும் மதுரை ஹைவேல அமைஞ்சது தான். இந்த இடம் மடத்தூர் ரோட்டில் ரோட்டில் இருந்து பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற அறுபத்தி நாலு சென்ட் இடம், மனை நிலம். இது மற்றொரு சைட்டு புதுக்கோட்டையில் அமைஞ்சிருக்கிறது. இந்த இடம் தட்டாப்பாறை விளக்கிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இடம். ரெண்டே முக்கால் ஏக்கர் இருக்குது. ஏக்கர் தொண்ணூறு லட்சம்னு சொல்கிறாங்க. இதுவும் முகப்பில் தான் இருக்குது, ரோட்டு முகப்பில் தான் அமைஞ்சிருக்குது. தட்டாப்பாறை விளக்கிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்குது. தூத்துக்குடி திருநெல்வேலி ஹைவேலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் அமைஞ்சிருக்கிற இடம் தான் இந்த இடம். சென்ட் ஐம்பது ஆயிரம் சொல்கிறாங்க. இதுவும் கூட்டாம்புளி பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற இடம் தான். சென்டு மூணு லட்சம் சொல்கிறாங்க. ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நான்கு சென்ட். தோட்ட இடம், கமர்ஷியல் இடம் வாங்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். குறைந்த விலையில் சிறப்பான முறையில் வாங்கி தரப்படும். மீனாட்சிப்பட்டி ரோட்டில் ஏக்கர் இருபத்தஞ்சி லட்சத்துலேருந்து நிறைய இடங்கள் இருக்குது. ஆதரவுக்கு நன்றி. தேவைப்படுவோர் தொடர்பு கொள்ளவும். நன்றி, வணக்கம்.